கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு எப்படி கதைக்களத்தை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி கீதா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கீதாவும் சார் நீங்கள் என்னோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க, என்னை காப்பாற்றிருக்கீங்க, உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாராக இருக்கேங்கிறாங்க.
நீங்கள்
தீபா மாதிரி ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட நடிக்கணுங்கிறாங்க. அப்படியா சார்? ஆனால் அவங்க மேலே எனக்கு ஆரம்பத்துலேருந்து சந்தேகமாக தான் இருந்துக்கிட்டு இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கிட்ட நான் தீபா மாதிரியே நடிக்கிறேங்கிறாங்க. ஆமாங்க, அப்படி நடிச்சிங்கன்னா தான் அவங்க கிட்ட இருந்து அங்கே என்ன நடந்ததுங்கிற உண்மையை தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க கார்த்தி. ஆரம்பத்தில் என்னை பார்த்ததும் பயந்தாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்க, என்னை விரைச்சி பார்க்குறாங்க, முறைச்சி பார்க்குறாங்க சார். அவங்க என்கிட்ட நடந்துக்கிறதே சரியில்லை சாருங்கிறாங்க கீதா. அதுதாங்க எனக்கு சந்தேகமாக இருக்குது. அந்த மலை உச்சியில் என்ன நடந்ததுங்கிறது நம்ம ஐஸ்வர்யா அன்னைக்கு மட்டும்தான் தெரியும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் தீபாவாக மாறி அவங்க கிட்ட நடந்த உண்மைகளையெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சால் தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறாங்க கார்த்தி. சார் நீங்கள் சொல்கிற ஐடியா சரியாக தான் இருக்குது, உங்களுக்காக நான் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுறேன் சார் அப்படிங்கிறாங்க. சரி, நீங்கள் தீபா மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு அவங்கள மாதிரி பேச்சு எல்லா உடை பாவனைகள் எல்லாமே மாற்றிக்கணுங்கிறாங்க. சரி சார், தீபா எப்படி இருப்பாங்க, எப்படி பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் எவ்வளோ பவ்யமாக நடந்துக்குவாங்கங்கிறத எனக்கு ஒரு ட்ரையல் காட்டுங்க, நான் பார்த்து அது மாதிரி செஞ்சுக்கிறேங்கிறாங்க தீபா. அதே மாதிரி செல்ஃபோனில் அவங்க வச்சுருக்கிற தீபாவோட ஃபோட்டோஸ், அவங்க வாய்ஸு, அவங்க நட உடை பாவனை, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிற விதம், இது எல்லாமே கார்த்தி பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பதிவு பூரா கீதா பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறமா சரி சார், உங்கள் ஒய்ஃப் தீபா இப்படி தான் இருப்பாங்களா, சரி சார் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க கீதா. சரிங்க, நான் முன்னாடி போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் வெளியில் கிளம்புற மாதிரி கிளம்புறேன், நீங்களும் கிளம்பி வந்துடுங்க, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வெளியிலேருந்து உள்ளே வரும்போது சேர்ந்து வருவோங்கிறாங்க கார்த்தி. தலை வலிக்கிற மாதிரி கீதா அவங்க படுத்துக்கிறாங்க. இந்த பக்கமாக கார்த்தி மாடியிலேருந்து கீழே வர்றாங்க. அம்மா அம்மான்னு சத்தம் போடுறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் காது கொடுத்து கேட்குறாங்க, என்னது, எதுக்கு கார்த்தி இந்த அளவுக்கு சத்தம் போடுறான், ஒருவேளை ஏதாவது முக்கியமான விஷயம் கிடைச்சிருச்சா அவனுக்கு அப்படின்னு சொல்லி காது கொடுத்து கேட்குறாங்க ஐஸ்வர்யா. என்னப்பா கார்த்தி, நான் நாச்சியா வராங்க. அம்மா தீபாவை பற்றின ஒரு சின்ன தகவல் கிடைச்சிருக்கு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேங்கிறாங்க. இதை கேட்டதும் ஐஸ்வர்யாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது, தீபாவை பற்றின தகவல் இவனுக்கு கிடைச்சிருச்சா? அப்போ இந்த துங்கை என்னதான் பண்ணிட்டு இருக்கான், தீபாவை தேடுறானா இல்லையா? அச்சச்சோ, தீபா மட்டும் இவங்க கையில மாட்டிட்டா அவ்வளவுதான், நான் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது.
மாமியார்
கரியும் சரி, கார்த்தியும் சரி, அருணும் சரி, நம்மளை வீட்டை விட்டு வெளியே துரத்துவாங்க, இல்லைன்னா கண்டந்தொண்டமாக வெட்டி போட்டுருவாங்க. இது எல்லாம் நடக்கக்கூடாதுன்னா கூடிய சீக்கிரம் இந்த துங்காவுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்னு உடனே ஐஸ்வர்யா துங்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி அபிராமி அம்மா கிட்ட சொல்லிட்டு, அம்மா நான் கிளம்புறேன், போய் தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் போய் கூட்டிகிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. இதை கேட்டதும் ஐஸ்வர்யாவுக்கும் இன்னும் தூக்கு வேறு போடுது. அப்படியா கார்த்தி, என் மருமகளை கூடிய சீக்கிரம் கூட்டிகிட்டு வாப்பா, என் கண்ணுக்குள்ளேயே இருக்கா, நான் பார்த்தே ஆகணுங்கிறாங்க அபிராமி. இதோ இப்போவே வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கார்த்தி கிளம்பி போனதுமே கீதா அந்த பக்கமாக இருந்து அவங்க பின்வழியாக போய் கார்த்தியோட காரில் உட்காந்துக்கிறாங்க. இது யாரும் பார்க்கல.
எங்க நீங்கள் வரும்போது யாரும் பார்க்கலையான்னு கேட்குறாங்க. இல்லை சார், யாருமே பார்க்கல, நான் தெரியாமல் வந்துட்டேங்கிறாங்க. சரிங்க, ரொம்ப நல்லதாக போச்சு. ஆனால் உங்களை பார்க்கும்போது இப்போ தீபா மாதிரியே இருக்கீங்கங்கிறாங்க. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நான் நடித்த ஐஸ்வர்யா கிட்ட உண்மையெல்லாம் வாங்க போகிறேன் பாருங்கங்கிறாங்க. சரிங்க, நம்ம கொஞ்சம் தூரம் வெளியில் போகிற மாதிரி போயிட்டு திரும்ப வந்து நீங்கள் தீபாவா ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட பேசியே ஆகணுங்கிறாங்க. சரிங்கிறாங்க கீதா. ஐஸ்வர்யாவுக்கு இங்கே அப்படியே பட பட படப்படன்னு வேக்குது, விறுவிறுக்குது. அச்சோ, இந்த துங்கா ஏன் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறானே, ச்சே இவனெல்லாம் ஒரு ரவுடின்னு சொல்லிக்கிறக்கே வெக்கமாக இருக்குது அப்படின்னு ரவுடியை திட்டிக்கிட்டே இந்த ஐஸ்வர்யா துங்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. துங்கா ஃபோன் எடுத்ததும் என்ன மேடம் சொல்லுங்கங்கிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம் ஒரு ரவுடியா, என்னமோ பெரிய ஆளு ஆச்சா போச்சா தாச்சான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு தீபாவை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா? தீபா இருக்கிற இடம் தெரிஞ்சு இப்போ கார்த்தி போய் கூட்டிகிட்டு வர போகிறான். இப்போ எல்லாரும் வசமாக மாட்ட போகிறோம். உங்களால் எதுவும் பண்ண முடியாது.
நீங்க
இந்த விஷயத்தில் தோற்று தான் போயிட்டீங்க. ஒரு பொண்ணை கூட உங்களால் கடத்தி கொண்டு போக முடியலன்னா நீங்கள் என்ன சார் உங்கள் ஊரில் பெரிய ரவுடி அப்படின்னு தூண்டி விட்டு பேசுகிறாங்க ஐஸ்வர்யா.
இந்த
பாருமா ஐஸ்வர்யா, என்னை பற்றி நீ சாதாரணமாக நினச்சிக்கிட்ட, அவள் மட்டும் எங்கே இருக்கான்னு தெரியட்டும், அப்புறம் பாரு அவளை உண்டிலின்னு பண்ணிடுறேங்கிறாங்க. ஆமாம் சார், நீங்கள் கிழிச்சிங்க. இங்கே பாருங்களேன், இப்போ தீபாவை கூட்டிகிட்டு வர போகிறான். கீதாவும் பத்திரமா பாதுகாப்பாக கார்த்தி வீட்டில் இருக்க போகிறான்.
நீங்க
நீங்கள் ஏமாளியாக தான் திரும்ப ஊருக்கு போக போகிறீங்க அப்படின்னு நல்லா ஏற்றி விட்றாங்க ஐஸ்வர்யா. இதை கேட்டதும் அப்படியே துங்கா கொதிச்சு போய் நிற்கிறாங்க. அவங்க மேலே இருக்கிற கோவத்தை விட இப்போ ஐஸ்வர்யா சொன்ன சொல்லுத்தான் துங்காவுக்கு அப்படியே உச்சந்தலையில் ஏறிட்டு நிற்கிது. மொளவடி அரைச்சி பூசினா மாதிரி அப்படியே குபு குபு குபுன்னு எரிச்சிட்டு நிற்கிறாரு. ச்சே, இப்போ தீபா கீதா அடுத்தது இந்த கார்த்தி, இவனையும் நான் வெட்டி பழுதுண்டாக்காம போகவே மாட்டேன் அப்படின்ட்டு இப்போ கார்த்தி மேலேயும் சரியான கோவத்தை திருப்பி விட்டுட்டாங்க ஐஸ்வர்யா. துங்கா என்ன பண்றதுனே தெரியாம, டேய் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுங்கடா, கார்த்தி எங்க இருந்தாலும் தீபாவை பிடிச்சிட்டு வரும்போது கார்த்தியும் சேர்த்து போட்டு தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகளும் ஆள் ஒரு மலையா போய் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கீதாவும் கார்த்தியும் பிளான் பண்ணின மாதிரியே கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்ப கார்த்தி தீபாவை கூட்டிட்டு வர மாதிரி வீட்டுக்கு வராங்க. அம்மா, தீபாவோட நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். தீபா எவ்வளவோ கஷ்டங்களையெல்லாம் தாண்டி முத வீட்டுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆரத்தட்டு எடுத்து கரைச்சி வைங்கம்மாங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ரொம்ப சந்தோஷத்தில் அங்கே மீனாட்சி ஐஸ்வர்யா எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. கார்த்தி தீபாவோட வந்துட்டு இருக்கான், ஆரத்தி தட்டு எடுங்கம்மா, பாவம் அவள் உயிர் தப்பிச்சு பிழைச்சி இப்போதான் வீட்டுக்கு வந்து சேர்றா, இப்போதான் நம்ம குடும்பத்தோடு சேர்றா, அவளுக்கு முதல்ல இருக்கிற திருஷ்டி கழிக்கணும், ஆரத்தி எடுத்துட்டு வாங்கம்மாங்கிறாங்க. மைதிலி மீனாட்சி ஐஸ்வர்யா பின்னாடியே படபடபடன்னு வந்து நிற்கிறாங்க. கார்த்தி கார் விட்டு இறங்குறாங்க. கூடவே தீபாவா கீதா இறங்குறாங்க. கீதா பவ்யமா தீபா மாதிரி நடந்து வராங்க. வந்ததுமே அபிராமியை பார்த்ததும் அத்தை நல்லா இருக்கீங்களாங்கிறாங்க. அப்படி பவ்யமா பேசிட்டு இருக்கிறத பார்த்து ஐஸ்வர்யாவுக்கு தூக்கி வாரி போடுதோ. அச்சச்சோ, இவ தீபாவே தான். கீதாவா இருந்தா அவ கொஞ்சம் ராங் தன்மாவெல்லாம் பேசுவா, இவ எவ்வளோ பவ்யமா அடக்க ஒடுக்கமா பேசுறாளே, இது தீபாவே தான், போச்சு வேற வழியே இல்லை, இவ இந்த வீட்டுக்குள்ள வரும்போது நாம இனி வெளியே போக வேண்டிய சூழ்நிலை தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. அவங்க பார்க்குற திருட்டு மொழியை அப்படியே ஓரக்கண்ணால கீதா பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க.
கார்த்தி
எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக வந்து நிற்கிறாங்க.
எப்படியோம்மா தீபா கிடைச்சிட்டாங்க நம்மளுக்கு, அது போதுமா அப்படின்னு சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கார்த்தி. ஆமாப்பா எனக்கும் இதுதான் வேணும், முக்கியமா நம்ம தீபா நம்ம வீட்டோட வந்து சேர்ந்துட்டல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்ப்பா, போதும்ப்பா, எப்படியோ உயிர் தப்பிச்சு வந்துட்டா. தீபா உனக்கு என்ன நடந்துச்சு, இவ்வளவு நாளா நீ எங்க இருந்த, என்னாச்சு, எதனால இப்படி நடந்தது, இது எல்லாம் சொல்லுன்னு கேட்குறாங்க அபிராமி. அத்தை எல்லாம் பொறுமையா சொல்ற, அதுக்கு முன்னாடி நான் ஐஸ்வர்யா அக்கா கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. அச்சோ இத்தனை பேர் நிற்கும் போது என்கிட்ட மட்டும் பேசணும்னு சொல்றாளே, அச்சோ எல்லாரும் முன்னாடியும் நம்மளை காட்டி கொடுத்துருவாளா, போச்சு போச்சு, இந்த அருண் வேற இப்படி முறைக்கிறானே அப்படின்னு ஐஸ்வர்யா அப்படியே பயந்து நிற்கிறாங்க. ஐஸ்வர்யா அக்கா நான் உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணுனேன், ஏன் இப்படி பண்ணுனீங்கன்னு கேட்குறாங்க. அச்சோ என்னது தீபா இப்படி கேட்குறேன், அச்சோ தீபா நீ என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்படியாக்கா புரியும்படி உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், அப்படி வர்றீங்களா அப்படின்னு கீதா செல்போன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே அப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. பின்னாடியே போறாங்க ஐஸ்வர்யா.
என்ன
அது வந்து வராத முன்னாடியே ஐஸ்வர்யா கிட்ட என்ன பேச போறா அப்படின்னு கேட்குறாங்க அபிராமி மீனாட்சி எல்லாரும். தீபா எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட நீ என்ன பேச போறேங்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்படியாக்கா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதாக்கா? அக்கா அக்கா வாங்க நம்ம அந்த மலையில நடந்ததை பத்தி கொஞ்ச நேரம் பேசலாம் வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. அச்சோ விலாவரியா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவா போல இருக்கே, ஒருவேளை கார்த்திகிட்ட சொல்லித்தான் கூட்டிட்டு வந்திருப்பாளா அப்படின்னு பயந்து நிற்கிறாங்க. இப்ப சொல்லுங்கக்கா யாருமே இல்லை, ஏன் அப்படி பண்ணுனீங்கன்னு கேட்குறாங்க கீதா.
ஐ
ஐஸ்வர்யாவும் தீபான்னு நினைச்சிக்கிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. அச்சோ தீபா தீபா என்னை மன்னிச்சிடு என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க. அக்கா நான் மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஏன் அப்படி செஞ்சீங்க அதை மட்டும் சொல்லுங்க சொல்லுங்கங்கிறாங்க கீதா.
த
தெரியாம பண்ணிட்டேன், இந்த ஒரு தடவையும் என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடுங்கிறாங்க. ஆனா என்ன விவரங்கிறதையே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
கீ
கீதாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அழுகாத குறையா என்னை மன்னிச்சிடு தீபா, என்னை மன்னிச்சிடு, இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லிடாத, நீ தான் உயிர் தப்பிச்சு வந்துட்டியல்ல, இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையல்ல, இனிமே நான் என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னை மன்னிச்சிடு, நான் இதோடு என்னோட தவறுகளையெல்லாம் திருத்திக்கிறேன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நடந்ததை மட்டும் உங்க வாயால் ஒரு தடவை சொல்லுங்கக்கா, ஏன் அப்படி பண்ணுனீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப விடுவேனான்னு கீதா தீபாவா கேட்டுட்டு இருக்காங்க.
ச
நான் தான் இவ்வளவு தூரம் மன்னிப்பு கேட்கறதுனால விட மாட்டா போல இருக்குதே அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கமா தீபா செல்போன்ல அவங்கள வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐ
ஐஸ்வர்யா உண்மைகளையெல்லாம் சொல்ல கீதா வீடியோ எடுத்து அதை கொண்டு வந்து எல்லார் முன்னாடியும் காட்டினதுக்கு அப்புறமா இந்த ஐஸ்வர்யாவுக்கு இருக்குது பாருங்க வேட்டு.
டு
வீட்டுல அபிராமி மீனாட்சி இதை விட இந்த மைதிலி இருக்காங்க பாருங்க, இவங்க கையில ஐஸ்வர்யா சிக்குனாங்க அவ்வளவுதான், இருக்கிற குடுமையை பிச்சு வரவளைய வால்ல கட்டி அப்படியே ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு வெளியே முடுக்கிற காட்சி இருக்குமே. அடடடடா பாக்குற கற்பதமாவெல்லாம் இருக்கும்.
ஆர்
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அபிராமி, ஏ ஐஸ்வர்யா உன்னை எவ்வளவு தடவை மன்னிச்சாலும் நீ திருந்தவே மாட்டியா, நாய் வாலை நிமித்தவே முடியாதா, பாம்புக்கு என்னதான் பாலூத்தி வளர்த்தாலும் அதனோட குணத்தை காட்டத்தான் செய்யும்.
பாம்பு ஐ
ஐயோ பாவம்னு தேளுக்கு கூட பரிதாபப்பட்டு நம்ம தேலை காப்பாத்தி விட்டாலும் அந்த தேலு அதனோட கொடுக்கால விஷத்தை கக்கத்தான் செய்யும்.
நாய்
நாய் வாலை நிமித்த முடியுமா, நாய் குணத்தை காட்டிட்டியடி. தீபா உனக்கு என்னடி கெடுதல் செஞ்சா, அவனால உனக்கு நல்லது தானே நடந்திருக்கு, நீ இந்த வீட்டுல அருண் கூட வாழ்ந்துட்டு இருக்கீன்னா அதுக்கு காரணமே தீபா தாண்டி, அவளுக்கு இந்த குடும்பத்துக்கும் தீங்கு நினைச்ச நீ இனிமே இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்க அபிராமி. அருண் அதை விட தருமடி போட்டு வெளியே அனுப்புறாங்க.
ஐ
ஐஸ்வர்யாவை எல்லாரும் விரட்டிட்டு இருக்கும்போது கார்த்தி தான் வேண்டாம் பரவாயில்ல விடுங்க அப்படின்னு பெரிய மனசோடு சொல்றாரு.
கார்த்தி, என்ன நீ திரும்ப திரும்ப இவ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டே இருக்கா, இவளை வீட்லயே வச்சிருக்க கூடாது கார்த்திங்கிறாங்க.
நீ இவளுக்கு
இவளுக்கு இப்படி சப்போர்ட் பண்ண பண்ணத்தான் இவ கொலை செய்யற அளவுக்கு துணிஞ்சிருக்கா, இவளை இப்படியே விடக்கூடாதுடா கார்த்திங்கிறாங்க அருண்.
இல்ல
இல்லைண்ணா, இவங்க இன்னும் தீபா கிடையாது, கீதா தான். தீபாவை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இவங்கள மன்னிச்சு விட்டுருவோன்னு கார்த்தி பெருந்தன்மையா சொல்லியிருக்காங்க.
நாம.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.